1 பேதுரு 2வது அதிகாரம் 24வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். 319வது பக்கத்துல.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
ஆமென், ஹல்லேலூயா. அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள், அவருடைய தழும்புகளால் குணம் ஆவீர்கள் அப்படி என்று இங்க போடப்படவில்லை. அவருடைய தழும்புகளால் குணம் ஆனீர்கள். இப்ப ஏற்கனவே நமக்கு வாக்கு கொடுக்கப்பட்டாச்சு, குணம் ஆனீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்துட்டாரு, நம்மளை குணம் ஆக்கிட்டார். எது எதுல இருந்து குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாதி மட்டுமல்ல, நம்முடைய பாவங்களில் இருந்தும் நம்மை குணமாக்க அவர் வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி நாம் பாவங்களுக்கு சாக வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ரட்சிப்பின் அனுபவத்தோடு கூட இருக்க வேண்டும். அந்த ரட்சிப்பின் அனுபவம் என்ன அப்படின்னு, ரட்சிப்புனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவத்திலிருந்து மீட்கப்படுவது தான் ரட்சிப்பு. அப்போ அந்த ரட்சிப்பு ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் வரணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணோமா, பாவத்துக்கு செத்து இருக்கணும். நாம் என்ன பாவம் செய்தோம் என்று சொல்லி நாம் ஒருவரும் சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டா, நம்முடைய தாய் நம்மளை பாவத்துல என்ன பண்ணியிருக்கிறாங்க, கர்ப்பம் தரித்திருக்கிறாங்க. நம்ம துர்க்குணத்துல, நல்ல குணத்துல உருவாகவில்லை, துர்க்குணத்துல உருவாகி இருக்கிறோம். ஒவ்வொரு குழந்தைகளையும் தன்னுடைய வயிற்றில தன்னுடைய தாய் சுமந்து கொண்டு இருக்கும் பொழுது எத்தனையோ விதமான காரியங்களை சிந்தித்து கொண்டு, எத்தனையோ பிரச்சனைகள், கணவனோட பிரச்சனை, குடும்பத்தாரோட பிரச்சனை. அப்போ அந்த பிரச்சனைகளோடு கூட நாம் அந்த கர்ப்பத்தை தரித்து நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிற காலகட்டங்களில நமக்குள்ள என்ன வருது, சில துர்க்குணங்கள் வருகிறது, கெட்ட குணங்கள் வருகிறது. அப்ப அந்த கெட்ட குணங்களோடு கூட என்ன பண்றோம், அந்த குழந்தையை நம்ம என்ன பண்றோம், தரித்து அதை உற்பவிக்க செய்கிறோம். உற்பத்தி கால திட்டம், அந்த பிரசவ காலத்தில் என்ன பண்றோம்னா பிரசவிக்கிறோம். அப்போ ஒவ்வொரு தாயும் தன்னுடைய பிள்ளைகளை எப்படி தன்னுடைய பாவத்திலே அவள் கர்ப்பம் தரிக்கிறாள். நாம் எல்லாருமே பாவம் இல்லை என்போமானால் நாம என்ன பண்றோம், வஞ்சிக்கிறவங்களா இருக்கிறோம். நான் தான் ரட்சிக்கப்பட்டுட்டேனே, நான் எல்லா பாவங்களையும் அறிக்கை செய்து நான் மனம் திரும்பிட்டேனே, நான் பாவி அல்ல, நான் ரொம்ப நல்லவன், நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது, நம்ம சொல்லவே முடியாது. நான் பாவி, நான் பாவி என்கிற அந்த உணர்வுடையவர்களாக ஒவ்வொரு நாளும் நாம் என்ன பண்ணோம் இருக்கணும். அப்போ பாவங்களுக்கு நாம் சாகிறவர்களாய் இருக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளை, பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கணும். இன்னைக்கு அநேகர் பாவத்துக்காக தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, பிழைத்து கொண்டிருக்கிறார்கள். என்னதான் ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவங்களா இருந்தாலும், ஞானஸ்தானம் திருவிருந்துல கை வைக்கிறவங்க எல்லாம் கடைப்பிடிக்கிறவங்களா இருந்தாலும் பாவங்களுக்கு சாகாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு நீதிக்கு செத்தவர்களாய் பாவத்துல பிழைக்கிறவங்களா இருக்கிறாங்க. ஆனா இங்க வசனம் என்ன சொல்லுதுன்னா, பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும் படிக்கு அப்படின்னு. இப்போ நாம் பிழைத்திருக்கும் நீதிக்கு பிழைத்திருக்கிறவர்களாய் இருக்கணும். அதுக்காக தான் அவர் என்ன பண்ணாராம், அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமாய் இருக்கிறோம். நம்ம குணமானீர்கள் அப்படின்னு இருக்கிறதுனால நாம எப்படி நம்ம விசுவாசமா ஏற்றுக்கொள்ளணும், அதை குணம் ஆயிட்டோம். பாவமா இருக்கட்டும், வியாதியா இருக்கட்டும், எந்த காரியங்களா இருந்தாலும் அதுல இருந்து நான் என்ன ஆயிட்டேன், குணம் ஆயிட்டேன், நான் திரும்பிட்டேன் அப்படி என்று நாம் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்வோம். ஏன்னு கேட்டா அவர் நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல சுமந்தார் என்று பார்க்கிறோம். இங்க பார்க்கிறோம் தழும்பு, அவருடைய தழும்பு, ஒவ்வொரு அடிகளும் அவர் பட்ட ஒவ்வொரு காயம், தழும்பு என்றால் காயம், அவர் பட்ட ஒவ்வொரு அடிகளும் அந்த சாட்டையில அவர் அடிக்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் அந்த சதை பிடித்து அப்படியே எடுத்து வரப்பட்டது. ஒவ்வொரு அடிகளும் சின்னதா நமக்கு பின்னு குத்திட்டா கூட என்ன ஆகுது, டக்குன்னு ரத்தம் வரதான் செய்யும். சின்னதா பின்னு வந்து எவ்வளோ ஒரு சிறிய ஒரு ஆயுதம், அது பட்டாலே என்ன ஆகுது, நமக்கு தானாகவே பிளட்டு வெளியே வருது. பிளட்டு வெளியே வராதுக்காக தான் இந்த தோலை நமக்கு ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, பாதுகாப்பாக நமக்கு ஒவ்வொருவருக்கும் தோலை கொடுத்து இருக்கிறார். அந்த தோலை மீறி அது உள்ள ஒரு பாயிண்டில் போனால் கூட என்ன ஆகுது, பிளட்டு வெளியே வந்துடுது. அவர் காயப்படுகிற அளவுக்கு அவரை அடித்திருக்கிறார்கள். ஏன்னு கேட்டா அவர் காயப்பட்டாதான் அந்த தழும்புனால தான் நம்ம குணமாக முடியும். அவருடைய ரத்தத்தினால நம்முடைய பாவங்களை எல்லாம் கழுவ சுத்திகரிக்க முடியும். நம்முடைய பாவங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள் எல்லாத்தையுமே நீக்கி சுத்திகரிப்பதற்கு அவருடைய ரத்தம் தேவை. ஆனா அவருடைய காயம் எதற்கு தேவை? காயப்பட்டாதானே ரத்தம் வரும், காயம் இல்லாம ரத்தம் வராது. அப்ப அவர் காயமும் படணும், அவரு ரத்தமும் சிந்தப்பட வேண்டும். ரெண்டு காரியங்களும் நடந்தால்தான் நாம் நம்முடைய அநேக குறைகளிலிருந்து, தப்பிதங்களிலிருந்து, பாவங்களிலிருந்து, அநியாயம் அக்கிரமங்களிலிருந்து நாம் என்ன பண்ண முடியும், விடுதலை ஆக முடியும். நம்ம ஜெபிக்கும் பொழுது கூட என்ன சொல்லி ஜெபிப்போம், அவருடைய தழும்புகளாலே குணம் ஆனீர்கள் என்று எழுதியிருக்கிறதே, அப்பா இப்பொழுதே உம்முடைய காயப்பட்ட உம்முடைய தழும்புள்ள கரத்தை தொட்டு சுகமாக்குங்க, உம்முடைய நாமத்தினால நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தை சொல்லி அவருடைய தழும்புள்ள கரத்தை தொடுங்க என்று சொல்லி நாம் விசுவாசத்தோடு கேட்கும் பொழுது அப்ப நாம் குணமாகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா அதை நம்ம எத்தனையோ தரம் சாட்சியாக சொல்ல முடியும். அவர் பட்ட பாடுகளை அந்த உச்சி முடியில இருந்து உள்ளம் பாத வரைக்கும் நாம் அப்படியே அந்த சிலுவையின் பாடுகளை தியானித்து நமக்கு எங்கெல்லாம் பலவீனங்கள் வருகிறதோ அந்த அந்த இடத்திலே அவர் சிந்தின அந்த காயத்தையும் இரத்தத்தையும் வைத்து அப்படியே விசுவாசித்து அனுபவ ரீதியா நாம் உணர்ந்து ஜெபிக்கும் பொழுது உண்மையிலேயே நாம் குணமாகிற பிள்ளைங்களாய், விடுதலை ஆகிற பிள்ளைங்களாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஏன் இந்த மாதத்துல இந்த வாக்குத்தத்தம் என்றால் பரிசுத்தத்தை குறித்து தேவன் எனக்கு ஒரு 2 வாரமாகவே உணர்த்தி கொண்ட பரிசுத்தத்தை குறித்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் இந்த மாதத்தில் நாம் அநேக தரம் ஒரு 40 நாளோ இல்லை 20 நாளோ உபவாசம் இருந்து சபையில வந்து தினந்தோறும் என்ன பண்ணல, நம்ம ஜெபிக்கல. அதனால சிலுவையின் பாடுகளை கடைசியா நம்ம ஒரு வாரம் வச்சா கூட எல்லாத்தையும் நம்மளால தியானிக்க முடியல. குட் ஃப்ரைடே அன்னைக்கும் அதுக்கு தேவையானது அந்த 7 வார்த்தைகளை மட்டும் என்ன பண்றோம், பேசுறோம். நிறைய சிலுவையின் பாடுகளை குறித்து நம்மளால தியானிக்க முடியவில்லை. வசனம் சொல்லுகிறது, சிலுவை பற்றி உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்குது. நீங்க கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது பைத்தியமா தான் இருக்கும். டெய்லி ஜெபம் வைக்கிறது, சிலுவை பற்றி பேசுறது, இதெல்லாம் புரியாமலே இருக்கும். உங்களை பைத்தியம் தான் நினைப்பாங்க. ஆனா ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனா இருக்கிறது. ஏன்னு கேட்டா எந்த சூழ்நிலையா இருந்தாலும் என்னுடைய அனுபவ ரீதியா நான் சொல்லும் பொழுது சிலுவை பற்றிய அந்த காட்சிகள் என்னுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கிறது, தேவ பலனா இருந்தது. ஒவ்வொரு நாளும் என்னுடைய பிரிவின் அந்த தனிமையான நேரங்களில, கண்ணீரின் பாதையில, ஐயாவை இழந்து வாடுகிற அந்த நாட்களில, நான் மறக்கணும்னு நினைச்சாலும் மறக்க முடியாத நேரங்களில சிலுவையின் காட்சி தான் என்னை தேற்றுச்சு, சிலுவையின் பாடுகள் தான் என்னை தேற்றுச்சு. அதுதான் தேவ பலனா என்ன இருந்தது, நின்னுச்சு. ஹல்லேலூயா. அதுதான் நான் சொல்லுவேன் உங்களுக்கும், சிலுவையின் காட்சி என்ன பண்ணுங்க, நினைச்சிங்க. அது மட்டும்தான் நம்மளை என்ன பண்ண முடியும், தேற்ற முடியும். வேற எதுவுமே நம்மளை தேற்ற முடியாது. அந்த தியானம், அந்த பாடுகளை ஒவ்வொரு நாளும் நாம் தியானிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இங்க பார்க்கிறோம், பேதுரு சொல்றாரு இந்த வார்த்தையை, அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று. அவர் யாருக்கு சொல்லியிருக்கிறாரா, சிதறி இருக்கிற ஆத்துமாக்களுக்கு சொல்றாரு. பொந்து, கலாத்தியா, கப்பதோக்கியா, ஆசியா, பித்தினியா தேசங்களிலே சிதறி இருக்கிற மக்களுக்கு தான் பேதுரு சொல்றாரு. இன்னைக்கு நம்முடைய சபையில, நம்முடைய சமுதாயத்துல சிதறி போயிருக்கிற மக்களுக்காக நாம் ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். 7வது வசனத்துல 1 பேதுரு 1:7 பார்க்கிறோம். அழிந்து போகிற பொண்ணு அக்னியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேறப்பட்டதா இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாகும். நமக்கு புகழ்ச்சி, கனம், மகிமை இது எல்லாமே ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். போன மாதத்துக்கு முந்தின மாதத்தினுடைய வாக்குத்தத்தமும் இதுதான். அப்போ இதெல்லாம் வரணும்னா நமக்குள்ள என்ன இருக்கணுமா? விலையேற பெற்றதா இருக்கிற அவருடைய விசுவாசம். அந்த விசுவாசத்தினாலே அநேகரை நாம் மீட்கிற பிள்ளைங்களா இருக்க வேண்டும். இங்க பேதுரு சொல்லுகிறார் சிலுவையின் பாடுகளை குறித்து. அடுத்தது யோவானை எடுத்துக்கொள்ளலாம். நம்ம ஒரு சில வசனத்தை தான் நாம் பார்க்க போறோம், டைம் இல்லை. யோவான் 1வது அதிகாரத்துல 29வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். யோவான் 1:29.
முழங்காலிலே
அந்த வசனம்.
யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி.
ஆமென். யோவான் ஸ்நானகன் என்ன பண்ணி கொண்டு வருகிறார்னு பார்த்தீங்கன்னா, யோர்தான் நதிக்கரையில ஞானஸ்நானம் கொடுத்து கொண்டு வருகிறார். அங்க அவர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நான் இப்ப என்ன பண்றேன், ஞானஸ்நானம் உங்களுக்கு கொடுத்து கொண்டு வருகிறேன். நான் என்ன பண்றேன், வெறும் ஜலத்தினால உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். 26வது வசனத்துல பார்க்கிறோம். நான் வெறும் தண்ணீர்னால உங்களுக்கு நான் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். ஆனா எனக்கு பின் வருகிறவரும் என்ன பண்றாரு, அக்னினால உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறவராய் அவர் வந்து கொண்டிருக்கிறார். அவர் என்னிலே எப்பேற்பட்டவர், எனக்கு பின்னாடி பிறந்தவர் தான் 6 மாதம் அவரு. ஆனாலும் அவரு எனக்கு பின்னாடி வந்தாலும் அவர் என்னிலும் மேன்மை உள்ளவராய் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் என்ன பண்றாரு, ஜனங்களுக்கு சொல்லி கொண்டு வருகிற அந்த நேரத்துல தான் இங்க பார்க்கிறோம். மறுநாளிலே என்று நாம் பார்க்கிறோம். ஒரு ஞானஸ்நானம் கொடுத்து முடிஞ்ச அந்த மறுநாள்ல அவர் சொல்றாரு, இயேசுவை தன்னிடத்தில் வர கண்டு, இயேசு பக்கத்துல வராரு அப்படின்னு தெரிந்து, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று இங்கே யோவான் குறிப்பிட்டு சொல்கிறார். ஆனா இயேசு கிறிஸ்து அப்பதான் ஞானஸ்நானம் எடுக்க வர போறாரு. ஆனா முன்பதாகவே உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டின்னு சொல்லிட்டு யோவான் ஸ்நானகன் எப்படி சொல்றாரு? அதன் பிறகுதான் அவர் ஞானஸ்நானம் எடுத்த பிறகுதான், அதுக்கப்புறம் அநேக ஊழியங்களை செய்துட்டு தான் அவர் அநேக பாடுகளை பட்ட பிறகுதான் சிலுவையை சுமக்க போறாரு. ஆனா இங்க முன்பதாகவே யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறார். சில மாதங்கள் இருந்திருக்கலாம். அவரு அப்ப எப்படி சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, யோவான் ஸ்நானகன் ஒரு தீர்க்கதரிசி, அவருக்கு எல்லாமே தெரியும். தூரத்தில் வருகிற இயேசு கிறிஸ்துவை அவர் தன்னிடமாய் வர கண்டு என்று இங்க பார்க்கிறோம். அப்போ அவர் ஒரு தீர்க்கதரிசி. அதனால தான் அவர் சொல்றாரு, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. இங்க பார்க்கிறோம். இங்க பேதுருல என்ன வாசித்தோம் நம்ம? சுமந்து.
பேதுரு ரெண்டாவது அதிகாரத்துல சிலுவையின் மேல் சுமந்தார் என்று பார்க்கிறோம். இங்கே பார்க்கிறோம், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அப்போ அவர்தான் சுமக்க வேண்டும் நம்முடைய பாவங்களை, நம்முடைய அக்கிரமங்களை, நம்முடைய அநியாயங்களை, நம்முடைய கண்ணீர்களை, நம்முடைய கவலைகளை, நம்முடைய எல்லா பாடுகளையுமே இன்னைக்கு அவர் மேலதான் நம்ம என்ன பண்றோம், சுமக்கிறோம். அவர் தான் சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியா இருக்கிறார். அல்லேலூயா. நமக்கு இன்னைக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது நம்முடைய வாழ்க்கையில, ஒரு நம்பிக்கை, எல்லாமே அவர் பார்த்து கொள்வார். ஆபிரகாமுக்கு கூட ஒரு நம்பிக்கை இருந்தது. நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாமுக்கும் ஒரு நம்பிக்கை இருந்தது. என்ன நம்பிக்கை இருந்ததுன்னா, வயதான காலத்திலே ஒரு குமாரனை கொடுத்தார். இப்ப தகன பலியாக பலி கேட்கிறார். அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாமே நிறைவேறணும். அப்போ அவர் பார்த்து கொள்வார், யெகோவா ஈரே பார்த்து கொள்வார். அப்ப அந்த நம்பிக்கை, பிதாவாகிய தேவன் மீது ஆபிரகாம் வைத்த நம்பிக்கை தான் தகன பலியிட செலுத்துற வரைக்கும், கத்தியை தூக்கி கழுத்துல வைக்கிற வரைக்கும் கொண்டு போச்சு. ஏழாவது 1 பேதுரு 1:7 நாம் வாசித்தோம் அல்லவா? நம்முடைய விசுவாசம் கடவுள் மேல, நாம் வணங்குற நம்முடைய தெய்வத்தின் மேல வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை. இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் நம்முடைய சிலுவையின் மேல என்ன பண்ணாரு, சுமந்தாரே. அந்த ரத்தத்தினால நம்ம என்ன பண்றோம், இன்னைக்கு உட்கார்ந்து நிற்கிறோமே, அந்த ரத்தத்தினால இன்னைக்கு போகிறோம், நடக்கிறோம், நம்மளை சுத்திகரித்துக் கொள்றோம். எந்த பிசாசு வந்தாலும் சரி, எந்த வியாதி வந்தாலும், எந்த மனிதன் வந்தாலும், யார் என்ன பண்ணாலும் அவர் இருக்கிறார், அவர் இருக்கிறார். அவர் ரத்தம் நம்மளை அநேக பாவங்களுக்கும் அநேக வியாதிகள் நீக்கி நம்மளை சுத்திகரிக்கும். ஏன் கேட்டா அவர் சுமந்துட்டாரு, எல்லாத்தையும் சிலுவையின் மேல சுமந்துட்டாரு என்கிற அந்த நம்பிக்கையில தான் நம்ம என்ன பண்றோம், இன்னைக்கு வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த நம்பிக்கை ஆனவர்களை அவர் எப்படி பார்க்கிறாராம்? எபிரேயர் 9:23 வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் 9:23, 10:10 ஒருத்தர் எடுத்து வச்சுக்கோங்க, முடிச்சிடலாம். எபிரேயர் 10:10 ஒருத்தர், 9:23 ஒருத்தர் வாசிங்க.
ஆதலால் பரலோகத்தில் உள்ளவைகளுக்கு சாயலானவைகள் இப்படிப்பட்ட பலிகளினாலே சுத்திகரிக்கப்பட வேண்டியதாய் இருந்தது. பரலோகத்தில் உள்ளவைகளோ இவைகளிலும் விசேஷித்தவைகள் பலிகளே.
இல்ல, 28வது வசனம். 28. கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து, அந்த வசனம் தீர்க்கும்படிக்கு
தீர்க்கும்படி ஒரே தரம் பலியிடப்பட்டு பாவமில்லா
தமக்காக, கரெக்ட் தான் படிங்க. ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனம் ஆவார்.
பலியிடப்பட்டு
ஒரே தரம் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டாரு? அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டாரு. ரெண்டாவதா என்ன பண்ண போறான்? பாவம் இல்லாமல் தரிசனமாவார். எதற்கு, யாருக்கு தரிசனமாவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமக்காக காத்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு. நம்ம நம்பிக்கை சொன்னோம்ல, நம்பிக்கொண்டு இருக்கிறவர்களுக்கு என்ன செய்ய போகிறார் என்று சொல்லி, அவர் எப்போ வருவாரோ என்று நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு அவர் என்ன பண்றாராம்? ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனமாவார். முதல் தரம் வந்தாரு. எதற்காக வந்தாரு? 27ல பார்க்கிறோம். அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டு இருக்கிறபடியே. இன்னைக்கு மனுஷன் என்ன பண்ணோம்? ஒரே தரம் மரிக்கணும். ரெண்டாம் தரம் என்ன பண்ணோம்? நியாயத்தீர்ப்பு அடையணும். அதுதான் நியதி, கடவுளுடைய நியதி. அது நியமிக்கப்பட்டாச்சு, அதை யாராலையுமே மாற்ற முடியாது. அப்படி மனுஷனுக்கு ஒரே தரம் மரிப்பது பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவது என்று பார்க்கிறோம். அப்படியே கிறிஸ்துவும் என்ன பண்றாராம்? அநேகருடைய பாவங்களுக்காக சுமந்து தீர்க்கும்படிக்கு. இன்னைக்கு சுமையை குறித்து, சுமந்து தீர்க்கிறத குறித்து தான் இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறோம். சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் அநேகருடைய பாவங்களுக்காக சுமந்து தீர்க்கும்படி அவர் பலியானார். ரெண்டாவதா என்ன பண்ணாரு? காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி ரெண்டாவது தரம் பாவம் இல்லாமல் தரிசனம் ஆவார். அவர் வரப்போகிற அந்த ரெண்டாவது தரம் வரப்போகிற அந்த இரண்டாம் வருகையினுடைய தரிசனத்தை நாம் பார்க்க வேண்டும் என்றால் அவருக்காக நாம் காத்து கொண்டு இருக்கிற பிள்ளைங்களா இருக்கணும். அதுக்காக தான் என்ன பண்ணோம்? ஜெபத்துக்கு வாங்க, ஜெபத்துக்கு வாங்க, ஜெபத்திலே தரித்திருங்க என்று நாம் சொல்லுகிறோம். அப்ப காத்திருந்தால்தான், இன்றைக்கு இருக்கிற இந்த விசுவாசம் போதாது. காத்து கொண்டு இருக்கும் பொழுதுதான் இரண்டாம் தரம் இரண்டாம் வருகை நோக்கி வருகிற இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் எதிர்கொண்டு போகிற பிள்ளைங்களாக, மனவாட்டிகளாக இருக்க முடியும். 10:10 வாசிக்கலாம். அப்படியே எபிரேயர் 10:10 வாசிக்கலாம்.
இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆமா, இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே, சுமந்ததுனால, சிலுவையை சுமந்ததுனால, வாரினால அடித்ததுனால, காயப்பட்டதினால, அவருடைய காயத்தினால நாம் இருக்கிறோம், குணமாய் இருக்கிறோம். அதை வச்சுதான் என்ன பண்ணியிருக்கிறேன், இன்னைக்கு பேசி கொண்டு இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் பலியாயிடுச்சு, சுமந்தாரு, காயப்பட்டாரு. அப்படி பலியிடப்பட்டதினாலே, அவர் பலியாய் தன்னை ஒப்பு கொடுத்ததினாலே அந்த சித்தத்தின்படி, அதனால தான் நாம் என்ன இருக்கிறோம், இன்னைக்கு பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். நாம் எல்லாரும் பரிசுத்தவான்களாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா. பரிசுத்தத்தை குறித்து, பரிசுத்த அலங்காரத்தை குறித்து சபையிலே பேச வேண்டும் என்று சொல்லி 2 வாரமாக ஆண்டவர் எனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்துல எப்படியாவது பரிசுத்தத்தை கொண்டு வாங்க ஆண்டவரே என்று சொல்லி வாக்குத்தத்தமாகவும் இருக்கணும், சிலுவையின் பாடுகளை தியானிக்கிற ஒரு நாளாகவும் இருக்க வேண்டும் என்று நான் ஆண்டவரிடத்திலே காலையில தான் தாகத்தோடு கேட்டதுனால ஆண்டவர்னால பரிசுத்தத்தை இங்க இடைப்பட்டு காட்டி கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துனுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதுனால அந்த சித்தத்தின்படி நாம் எப்படி இருக்கிறோம்? பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். எல்லாம் பரிசுத்தவான்களா இருக்கிறீங்களா? எல்லாம் பரிசுத்தவாட்டிகளா இருக்கிறீங்களா? இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறீங்களா என்று சொல்லி கேட்கும் பொழுது, நான் பரிசுத்தமா தான் இருக்கிறேன், நான் பரிசுத்த அலங்காரத்தோடு தான் கர்த்தரை தொழுது கொள்கிறேன், அப்போதான் நான் ரெண்டாம் வருகையில பிரவேசிக்க முடியும். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிப்பது அவருக்கு கூடாத காரியம். ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிக்கவே முடியாது. இது ஆணித்தரமாக போடப்பட்ட வார்த்தை. அப்போ நம்மளை பரிசுத்தமாக்க பட்டிருக்கிறோம். அந்த விசுவாசம் நமக்குள்ளே இருந்தாதான் இந்த 1 பேதுரு 1:7 போடப்பட்டபடி அழிந்து போகிற பொன் அக்னியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதா இருக்கிற நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டு, நம்முடைய விசுவாசம் எப்ப சோதிக்கப்படும்னு பார்த்தீங்கன்னா, பரிசுத்தவான்கள் ஆயிட்டோம், ரட்சிக்கப்பட்டுட்டோம், விசுவாசம் வந்துச்சு, காத்திருக்கிறோம், எல்லாமே கரெக்டு தான். ஆனா இங்க சோதனைன்னு ஒண்ணு வரும்போது தான் நம்முடைய பரிசுத்தம் எங்க இருக்கிறது, நம்முடைய விசுவாசம் எங்க இருக்குது, நம்முடைய காத்திருப்பு எங்க இருக்கிறது, இரண்டாம் வருகைக்காக எதிர்கொண்டு போகிற அளவுக்கு அப்படியே ரெடியா இருக்கிறோமே, அந்த காத்திருப்பு எங்க இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். எப்போ? சோதனை வரும் பொழுது. நம்முடைய வாழ்க்கையில சோதனை வராத மனிதர்களே கிடையாது. எல்லாருக்கும் சோதனைகள் வரும், எல்லாருக்கும் நிந்தனைகள் வரும், எல்லாருக்கும் அவமானம் வரும். ஏன்னா இயேசு கிறிஸ்துவே அந்த அவமானங்களை அவர் ஏற்றுக்கொண்டார். இயேசு கிறிஸ்து நமக்காக அநேக நிந்தைகளை அவருடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டார். காரி துப்பினார்கள் அவரை, அநேக தரம் அவரை இகழ்ந்து பேசினார்கள். அவர் அநேகரால் துன்புறுத்தப்பட்டார், அநேகரால் அவர் பாதிக்கப்பட்டார், வார்த்தைகளினால கொட்டினார்கள் அவரை. ஆனாலும் அவருடைய விசுவாசம், பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற வந்த அவருடைய சித்தம், அவருடைய அர்ப்பணிப்பு எதையுமே அவரை எங்குமே இழக்கவில்லை. ஹல்லேலூயா. அவர் இழக்காம பெற்றுக்கொண்டார். அதுபோல நாமும் நம்முடைய பாடுகள்ல, நம்முடைய உபத்திரவங்களை, இந்த உலகத்தில வாழ்கிற வாழ்க்கையில உங்களுக்கு உபத்திரம் உண்டு, நான் உலகத்தை ஜெயித்தேன், நீங்களும் திடன் கொள்ளுங்கள் என்று சொன்னார் அல்லவா? நம் வாழ்கிற இந்த வாழ்க்கையில அநேக உபத்திரவங்கள் வரலாம், அநேக பாடுகள் வரலாம், அநேக பிரிவுகள் வரலாம், நம்மை நம்புகிறவர்கள் நம்மை ஏமாற்றலாம். ஆனாலும் நம்ம ஏமாற்றாத ஒருவர் உண்டு. ஹல்லேலூயா. அவரை மாத்திரம் சார்ந்து கொள்வோம். அந்த சோதனைகளிலே சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று போடப்பட்டிருக்கிறது. ஆனால் அநேக சோதனைகள் நம்ம கூட இருக்கிறவங்களாலே நமக்கு சோதனைகள் வரும், வேதனைகள் வரும். எல்லாவற்றையும் நாம் என்ன பண்ணோம்? தாங்குகிறவர்களா இருந்தால்தான் நம்ம இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். ஹல்லேலூயா. ரோமர் மட்டும் நம்ம வாசித்து முடிச்சிடலாம். ரோமர் 3வது அதிகாரம் வாசிக்கலாம். ரோமர் 3:24-26, மூணே வசனம் தான். ரோமர் 3வது அதிகாரம்.
இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறீர்கள். தேவன் பொறுமையாய் இருந்த முதற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டு உம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் தாம் நீதி உள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவர்களை நீதிமான் ஆக்குகிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்திலே
நீதிமான் ஆக்கிறவருமாய் இக்கட்டு காலத்திலே, இக்காலத்திலே, கரெக்ட் தான்.
தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார்.
ஆமென். ஹல்லேலூயா. 23வது வசனத்துல கூட பார்க்கிறோம், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி என்று இங்கே போடப்படுது. பாவம் செய்யாத மனுஷன் ஒருவனும் இல்லை. தேவன் ஒருவரை தவிர யாருமே நல்லவங்க கிடையாது. எல்லாருமே பாவம் செய்தவங்க தான். அப்ப அந்த பாவத்தை தீர்க்கிற கிருபாதார பலியாய் தான் அவர் என்ன பண்ணாரு? சிலுவையின் மேலே நம்முடைய எல்லா பாவங்களையும் அவர் சுமந்தார். இங்க பார்க்கிறோம், இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். அடுத்து பார்க்கிறோம் நீதிமான்கள். அடுத்து நீதிமான்கள் காத்திருக்கிறவங்களுக்கு, விசுவாசத்துல உறுதியாய் தரித்திருக்கிறவங்களுக்கு, உபத்திரவத்திலே பொறுமையோடு காத்திருக்கிறவங்களுக்கு, பரிசுத்தமாய் வாழ்கிறவர்களுக்கு அவர் ஒரு பெயர் சூட்டுகிறார், நீதிமான்கள் என்று இங்க பார்க்கிறோம். அவருடைய கிறிஸ்து இயேசுள்ள மீட்பை கொண்டு நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். அவர் அன்றைக்கு சிலுவையில சுமந்ததுனால தான், எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டதுனால தான், எல்லா பாடுகளையும் அவர் ஏற்றுக்கொண்டதுனால தான் நாம் என்ன இருக்கிறோம்? நீதிமான்களாக்கப்படுகிறோம். அதுக்கடுத்து பார்க்கிறோம், தேவன் பொறுமையா இருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகும். அவர் பொறுமையா இருந்தார். அவர் எப்படியாப்பட்டவராக இருந்தாரா? பொறுமையா இருந்தார். துன்பங்களை பொறுமையோடு சகித்தாரு. அதனால பொறுத்து கொண்டு இருந்ததுனால தம்முடைய நீதியை என்ன பண்ணாரு? காண்பித்தார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நீதி காண்பிக்கப்படாமல் இருக்கிறது காரணம் நம்முடைய வாழ்க்கையில பொறுமை இருக்காது. ஒரு சில இடங்களிலே பொறுமையை நாம் தவறி விடுகிறோம். ஒரு சில காலகட்டங்களில வார்த்தைகளினால நாம் பேசுகிறோம், கோபப்படுகிறோம், நம்முடைய பொறுமை இழந்து விடுகிறோம். அப்போ அந்த பொறுமை இழந்து விடும்போது, அவசரப்படும் பொழுது, அந்த அவசரத்து நிமித்தமாய் கோபத்து நிமித்தமாய் பாவங்களை செய்கிறோம். அப்படி பாவங்களை செய்யும் பொழுது அந்த நீதிமான்கள் பட்டியலிருந்து நாம் என்ன பண்றோம்? எடுத்துக்கொள்ளப்படுகிறோம். இங்க பார்க்கிறோம், நம்மளை நீதிமான்களாக்கி வச்சிருக்கிறாராம். பொறுமை உள்ளவர்களாய் இருந்தால் நீதியை காண்பிக்கும் பொருட்டு தாம் நீதி உள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனை நீதிமான ஆக்குகிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். எல்லாத்துக்கும் அவரே கிருபாதார பலியாக நமக்காக அவரை ஏற்படுத்தி கொண்டார். ஹல்லேலூயா. நாம் ஜெபிக்கலாம். இந்த நாளில கூட 1ஆம் தேதி வந்திருக்கிறோம். ஒரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில இருக்குதா என்று சொல்லி பார்க்கலாம் என்றால் இது ஆசீர்வாதமான வார்த்தை தான். அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட ஒவ்வொருவருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான். ஹல்லேலூயா. இந்த 1ஆம் தேதி ஜெபத்துக்கு வந்திருக்கிற உங்களை பார்த்து கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே என்று சொல்லி வாழ்த்துகிறோம். ஹல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்கள் குறைகளில் எல்லாவற்றையும் நிறைவாய் மாற்றுகிறவர். ஏன்னு கேட்டா இன்றைக்கு அவருடைய இரத்தத்தினால மீட்கப்பட்டவர்களாய் இன்றைக்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இரத்தத்தினால மீட்கப்படும் பொழுது நம்மை அநேக காரியங்களில் இருந்து நம்மை விடுவித்து கொண்டு வந்து நீதிமானாய் அவர் மாற்ற வல்லமையும் உண்மையும் உள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் எப்படி பொறுமையாயிருந்து நீதியை வெளிப்படுத்தினாரோ அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் பொறுமையோடு இருப்போம். நமக்கென்று சில நீதிகள் கிடைக்காமல் இருந்து இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கை, என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது, நீதியாகவே இல்லையே, எனக்கு நடக்கிறதெல்லாம் அநியாயமா நடக்குதே என்று சொல்லி கலங்கி வந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு நீதிபரரா நான் இருக்கிறேன், உனக்கு நியாய பிரமாணிகரா நான் இருக்கிறேன் என்று சொல்கிறார். இந்த மாதத்திலே அநேகருடைய நீதிகள் வெளிப்படுத்தப்படும். நீங்க எந்த அளவுக்கு பொறுமையா இருந்தீங்களோ, எந்த அளவுக்கு உங்களுடைய துன்பங்களை சகித்து கொண்டிருந்தீங்களோ, அந்த சகிப்புத்தன்மைக்கு ஏற்றவாறு அவர் நீதியை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். உங்களுக்கு கடந்த நாட்கள் அநேக பிரச்சனைகள், பொறுமையா இருக்க முடியாத அளவுக்கு சில உபத்திரவங்கள், உபத்திரவத்திலே பொறுமையா இருங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் பொறுமையா இருந்ததுனால உங்களுக்கு ஆண்டவர் ஒரு நீதியை வைத்திருக்கிறார். இந்த மாதத்திலே ஒரு நீதி உள்ள ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. நாங்கள் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு ஆண்டவரே நீர்தாமே ஆண்டவரே சிலுவையை உம்முடைய தோள் மீது சுமந்து ஆண்டவரே நீர் காயப்பட்டு உம்முடைய காயத்தினாலே ஆண்டவரே எங்களை குணமாக்கினீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம், நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஆண்டவரே, கடைசி வசனத்துல வாசிக்கும் பொழுது சிதறுண்ட ஆடுகளைப் போல நாங்கள் வழி தப்பி திரிந்தோம். ஆனால் நல்ல ஒரு மேய்ப்பராக நீர் வந்து எங்களை சேர்த்து கொண்டீரே, நல்ல மேய்ப்பராக வந்தீரே, அதற்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆமாண்டவர், நீர் எங்கள் மேய்ப்பர், நாங்கள் தாழ்ச்சி அடையாதபடி எங்களை புல்லுள்ள இடங்களிலே அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே எங்களை கொண்டு வந்து நிறுத்தினதுக்காக உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே. அப்பா, உமக்கு நன்றி, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை ஆண்டவரே எந்த அளவுக்கு உம்முடைய பிள்ளைங்களுக்கு விளங்கினது என்று தெரியாது. ஆனாலும் ஆண்டவரே புரியாதவைகளை புரிய வைக்கிறவர் நீர். ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கிறவர் நீர். உம்முடைய பிள்ளைங்களை பலப்படுத்துகிற.